அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் சகோதர சகோதரிகளே. ஹஸ்ரத் மாமா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பல பாடங்களில் ஒன்று, நம்ம நினச்சதை அடையணும், ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா நாம் நம்முடைய பிரச்சனைகளை, கஷ்டத்தை, வேதனையை இதெல்லாம் அடுத்தவங்கள்ட்ட சொல்லவே கூடாது. சொல்லி ஆறுதல் அடைஞ்சோம்னா நம்மளால் சாதனை எதுவுமே செய்யவே முடியாது. இந்த உலக வரலாற்றில் சாதனை செய்த யாரை நீங்கள் பார்த்தாலும் இந்த விதி, இந்த ரூலை அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோ பின்பற்றி இருப்பாங்க. சொன்னால் என்ன ஆயிரும்? அடுத்தவங்கள்ட்ட சொன்னால், அடுத்தவங்கள்ட்ட சொல்லி புலம்புனோம்னா அந்த நெருப்பு அணைஞ்சு போயிடும். அப்புறம் எந்த சாதனையும் நம்மளால் செய்யவே முடியாது. அதோட நம்முடைய பிரச்சனையை நம்ம அடுத்த மனிதர்கள்ட்ட சொல்கிறோம் அப்படின்னா அல்லாட்ட சொல்லலை, ஆண்டவன்கிட்ட சொல்லலைன்னு அர்த்தம். ஒரு பிரச்சனையை உங்களுக்கு வந்ததுன்னா அது யார்கிட்ட சொல்லணும் அப்படின்னா ஆண்டவன்கிட்ட மட்டும்தான் சொல்லணும். ஆண்டவன்கிட்ட சொல்கிறதுக்கான ரூல் என்ன அப்படின்னா நீங்கள் வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. ஏன்னா அல்டிமேட்டாக ஆண்டவன் தான் உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்க போகிறான். அவன் கண்ணுக்கு தெரியாத இறைவனாக இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு கணமும் நம்மை அவன் கவனித்து கொண்டே இருக்கிறான். அப்போ நம்முடைய பிரச்சனையை நம்ம அவன்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பாக அவன் தீர்த்து வைப்பான். ஒரு ஆங்கில இலக்கியத்திலேருந்து ரெண்டு உதாரணம் கொடுக்குறேன். ஏன்னா நான் அதுதான் படித்தேன், அந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் டக்குன்னு நினைவுக்கு வருது. ஒன்று ஷேக்ஸ்பியர், இன்னொன்று பெர்னாட் ஷா. ஷேக்ஸ்பியர் நிறைய ட்ராமா எழுதினார். ஆங்கில இலக்கியம்னு சொன்னாலே ஷேக்ஸ்பியர் இல்லாமல் ஆங்கில இலக்கியமே இல்லை. அவர் ட்ராமா போய்ட்டு எழுதியிருக்காரு, ஆனால் ட்ராமா தான் அவருடைய 99% ட்ராமா தான், அதுதான் பாடமாக இருக்கும். அதில் அவர் ட்ராமா எழுதுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணார்னா, குதிரை லாயம் இருக்கு இல்லையா, ட்ராமா பார்க்க வர்றவங்க, மற்றவங்க எழுதின ட்ராமா பார்க்க வர்றவங்க குதிரையில் வருவாங்க, பணக்காரங்க. அந்த குதிரையெல்லாம் கவனிச்சிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த லாயம். அதில் அந்த குதிரைகளை கவனிச்சுக்கிட்டு இருக்க வேலையை தான் அவர் பார்த்தார். குதிரை லாயத்தை கவனிச்சுக்கிட்டு இருந்தவர் தான் பிற்காலத்தில் ஆங்கில இலக்கியத்தில் மிகவும் முக்கியமான இடத்தை பெற்ற ஒரு நாடக ஆசிரியராக, மேதையாக உயர்ந்து நின்றார். இது ஒன்று.
இன்னொன்று பெர்னாட் ஷா. பெர்னாட் ஷாவும் டிராமாட்டிஸ்ட்டு தான். அவர் நாடகம் தான் எழுதினார். தாடி வச்சுருப்பார். நீங்கள் எந்த ஃபோட்டோ பார்த்தாலும் இன்டர்நெட்டில் தாடியோடு தான் இருப்பார். அவர் நிறைய நாடகங்கள் எழுதினார். அவருக்கு வந்து ஒரு சின்ன வயசில் அல்லது இளைஞனாக இருக்கும்போது பெரியம்மை வந்தது, வந்துட்டு போயிடுச்சு. ஆனால் தழும்புகள்லாம் அவருக்கு முகத்தில் இருந்தது. அதெல்லாம் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு அவர் நினைச்சார். அதுக்காக என்ன பண்ணார், தாடி வச்சார். தாடி வச்சு அந்த தழும்புகளை அவர் மறைச்சார். பெர்னாட் ஷாவுடைய ஃபோட்டோ இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா தாடி வச்ச ஃபோட்டோ தான் இருக்கும். இந்த மாதிரி அவர் வந்து 1925 நோபல் பரிசு வாங்குறார். அந்த அளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு நாடக ஆசிரியர். இவ்வளவுக்கும் சூழ்நிலை எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, அப்பா குடிகாரரு, அம்மாவுக்கு இன்னொரு ஆளோட ஒரு பழக்கம் இருந்தது. அந்த இன்னொரு ஆள் தான் நம்ம பிறந்தோமோ அப்படின்னு கூட பெர்னாட் ஷா நினச்சிருக்காரு. அந்த மாதிரியான சூழ்நிலை, அந்த மாதிரியான மன கஷ்டங்கள்லாம் குடும்பத்தில் நிறைய இருந்தது. ஆனால் அவர் அது எதையுமே எங்கேயுமே காட்டிக்கலை. வேதனை அடுத்தவர்களிடம் இந்த பெரியவங்கள்லாம் யாருமே காட்டினதே இல்லை. அதனால தான் அவங்கெல்லாம் பெரிய பெரிய சாதனைகள் செய்ய முடிஞ்சது. வேதனையை நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொல்லி புலம்பிட்டோம்னா நம்ம ரிலாக்ஸ் ஆயிடுவோம். ரிலாக்ஸ் ஆயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்மளால் ஒரு சாதனையும் செய்யவே முடியாமல் போயிடும். அப்போ நம்ம ஒரு காரியம் பண்ணணும், சாதனையை விட்டுருவோம், ஒரு வேலை பார்க்கணும், சக்ஸஸ்ஃபுல்லாக அதில் வரணும், இந்த காரியம் நமக்கு ஜெயமாக முடியணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா வாயை பொத்திக்கிட்டு இருக்கணும். யார்கிட்டையுமே அதை ஷேர் பண்ணக்கூடாது. அந்த வேலை முடிகிற வரைக்கும். இந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னா இந்த மாதிரி ஒரு வேலை முடிஞ்சுதுன்னு வேணால் ரொம்ப நெருங்கினவங்கள்ட்ட சொல்லலாம். ஆனால் வேலை முடிய முன்னே ஒரு காரியம் வாயை திறந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வேலை முடியாமல் போயிடும். இது எங்களுடைய ஞானாசிரியர் அசரத் மாமா அவர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பல பாடங்களில் மிக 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 முக்கியமான ஒரு பாடம் அது. இன்ஷா அல்லாஹ் வேறு சில விஷயங்களோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.